Tamil subscribers and dear audience, welcome back to our channel. ஒரு இண்டிவிஜுவலோட ஒரே ஒரு பிளாட், டிடிசிபி அப்ரூவல் ரோடு. அந்த பிளாட் வந்து படப்பையில இருக்கு. படப்பையில இப்ப நீங்க ஸ்கிரீன்ல காட்டுறேன் நான் உங்களுக்கு அடுத்ததா. இந்த மாதிரி நிறைய பக்கத்துல குட்டி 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 குட்டியா இண்டிவிஜுவலா வீடுங்க இருக்கிறதுக்கு நடுவுல தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ரோடு வந்து எந்த இடத்துல படப்பையில வருது, இந்த ஏரியால வேற என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு, இந்த இடத்துல வாங்குறதுனால நம்மளோட ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்ஸ்லாம் என்ன இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயிலிங்கா பார்ப்போம் வாங்க. டியர் ஆடியன்ஸ், வேகமா வளர்ந்துட்டு வர chennai யோட சவுத்ல கிளாம்பாக்கம்ல இருந்து டுவர்ட்ஸ் படப்பை நோக்கி வர்ற ரோட்ல படப்பை அத்தனஞ்சேரியில இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்கு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி அத்தனஞ்சேரி அப்படின்றது படப்பைக்கு எவ்வளவு தூரம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, படப்பை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஹார்ட்லி ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் வந்தா பெரிய விஷயம். ஸோ படப்பை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்ல இப்போ அங்கங்க பட்ஜெட் படப்பையில அதிகமா இருக்கு அப்படின்றதுனால செட்டில்மெண்ட்ஸ் கொஞ்சம் தள்ளி தள்ளி வந்து குடியேறாங்க. அதுல ஒன் ஆஃப் the area தான் இந்த லொக்காலிட்டி அத்தனஞ்சேரி. அத்தனஞ்சேரியில இப்போ இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் இதுல சரௌண்டிங்ல நிறைய வீடு என்னால பார்க்க முடியும். தனித்தனியா இண்டிவிஜுவல்ஸ் அவங்களோட பிளாட்ஸை வாங்கி டெவலப் பண்ணி வீடு கட்டி வந்திருக்காங்க. இந்த மாதிரியான இண்டிவிஜுவல் ஹவுசஸும் ஓரளவுக்கு கொஞ்சம் கூடுதல் வசதி இருக்கிறவங்க வில்லா கான்செப்ட்ல பெருசாவே கட்டி ஒரு 2 கிரவுண்ட்ல வாங்கி பெருசா கட்டி அந்த மாதிரியும் இந்த லொக்காலிட்டியில நான் பார்த்த ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ இந்த லொக்காலிட்டியில உள்ள வரும்போது இதுல வந்து ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு பாக்குறப்ப என்னால பார்க்க முடிஞ்ச ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னா, இதுல வந்து கீழே வீடு கட்டிட்டு இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் கீழே சொந்தமா ஒரு வீடை நீங்க உங்களோட தேவைக்கு கட்டிட்டு நல்லா பெருசா கட்டிட்டு பேலன்ஸ் இன்னும் ஒரு வீடோ 2 வீடோ கீழேயே நீங்க கட்டி விட முடியும். மேல ஒன்னு பேச்சுலர் அக்காமடேஷன் கட்டலாம், அல்லது பெட்ரூம் ஹால் அண்ட் கிச்சன் போட்டு தனி வீடாவும் கட்டி கொடுக்கலாம். ஏன்னா படப்பையோட சரௌண்டிங்ல நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால பேச்சுலர் அக்காமடேஷனுக்கான நீட் நிறையவே இருக்கு. அதே மாதிரி படப்பை சுத்தி ஒர்க் பண்றவங்களுக்கும் நிறைய பேருக்கு இந்த ஏரியால செட்டில்மெண்ட்டுக்காக இடம் தேவைப்படுதுன்றதான் உண்மை. ஓகே, இந்த இடம் வந்து படப்பை பக்கத்துல எந்த இடத்துல வருது அப்படின்றத நான் சொல்லிட்டேன். இந்த பிளாட்டுக்கு அடுத்த ஒரு 200 மீட்டர்ஸ்ல ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல திருமகள் பாலிடெக்னிக் காலேஜ் பார்க்க முடியுது. அதுல இருந்து டைரக்டா வெளியில வந்தோம் அப்படின்னா ஒரு 500 மீட்டர்ஸ்ல எல்லாம் ராசி காலேஜ் பார்க்க முடிஞ்சது. அந்த ரோட் ஒரகடமோட மெயின் ரோடாவும் இருந்தது. ஜமா ஐஸ்கிரீமுக்கு நேரம் ஆப்போசிட் ரோட்ல உள்ள வந்தோம்னா அந்த ப்ராப்பர்ட்டி வருது. ஸோ இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு அப்ரூவ்ட் பிளாட்டா வச்சிருக்காரு. 1 கிரவுண்ட் சைஸ்ல வச்சிருக்காரு. ஒரு தனி ஓனரோட ப்ராப்பர்ட்டி தான். அவரோட நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன் ஆஸ் யூஷுவல். ஸோ இதுல வந்து 40 feet frontage and 60 feet டெப்த்தோட north ஃபேசிங்ல வடக்க பார்த்த மாதிரியான மனை. 30 அடி ரோட்ல இதோட ஃப்ரண்டேஜ் இருக்கு. ஆப்போசிட்லேயே ஸ்ட்ரீட் லைட் வித் சோலார் கனெக்ஷனோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு உடனடியா நம்ம வந்து எந்த சார்ஜஸுமே இல்லாம எடுத்துக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக. கிரவுண்ட் வாட்டர் படப்பையில நல்லாவே இருக்கும் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி நேரடியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வைஸ்ல பார்க்கும்போது உடனடியாக வாங்கி உங்களோட சொந்த தேவைக்கு வீடு கட்டிட்டு ப்ளஸ் நீங்கள் வந்து கட்டி வாடகைக்கு விடுறதுக்குமான லொக்கேஷன்றதுல உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காது நேரம் வந்து பார்க்கும்போது. இது ஒரு இண்டிவிஜுவலோட ப்ராப்பர்ட்டி அப்படின்றதுனால 2650 rupees per square feet அப்படின்ற ரேட்ல அவர் ப்ரப்போஸ் பண்றாரு. ப்ராப்பர்ட்டி நேரம் வந்து பார்த்துட்டு இதான் உங்க ப்ராப்பர்ட்டி அப்படின்னா அவரை கூப்பிட்டு பேசிட்டு நீங்க அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அது கூட இதுல பேங்க் லோனுக்கும் அவர் வந்து உங்களுக்கு தேவைப்படுற ஃபெசிலிட்டிஸை பண்ணி தரதுக்கு தயாரா இருக்கு. ஸோ இதான் அந்த ப்ராப்பர்ட்டியா இருக்கு. நான் இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டிஸோட உங்களை மீட் பண்றேன். Until then, bye bye and see you.